ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு, அதாவது இந்தியன் பாலிட்டிலேருந்து முக்கியமான ஆர்டிகல் வந்து பார்க்க போகிறோம். shortcut ஓட பார்க்க போகிறோம். அதாவது ப்ளஸ் எண்பத்தி ஒம்பது shortcut இதுதான் வந்து பார்க்க போகிறோம். ப்ளஸ் எண்பத்தி ஒம்போதுனா அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எண்பத்தொம்போது shortcut வச்சு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது மத்திய அரசை படிச்சிங்கனாவே மாநில அரசு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி வாங்க ஃபஸ்ட்டு இது போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், ஆளுநர், அமைச்சரவை இவங்க மூணு பேருக்கும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது shortcut வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு பாருங்கள், அதாவது குடியரசுத் தலைவரோட மன்னிப்பு மற்றும் தண்டனை, அதுவும் இல்லாமல் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆளுநரோட மன்னிப்பு மற்றும் தண்டனை. இதுக்கான ஆர்டிகல் பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு வரும். குடியரசுத் தலைவருக்கு எழுபத்தி ரெண்டு, ஆளுநருக்கு பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒன்று. அதாவது எழுபத்தி ரெண்டு ப்ளஸ் எண்பத்தி ஒம்பது சேர்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தொன்று வரும். இதுதான் வந்து shortcut. அதாவது குடியரசுத் தலைவருக்கான மன்னிப்பு மற்றும் தண்டனையை நிறுத்தி வைக்க குடியரசுத் தலைவர் அதிகாரம் பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு. இதுவே ஆளுநருக்கு பார்த்திங்கன்னா மன்னிப்பு மற்றும் தண்டனையை நிறுத்தி வைக்க அதி ஆளுநர் அதிகாரம் நூற்றி அறுபத்தொன்று. ரெண்டாவது பாருங்கள், அமைச்சரவை உதவி, அதாவது குடியரசுத் தலைவருக்கு உதவி செய்ய மற்றும் ஆலோசனை வழங்க பிரதமர் தலைமையில் அமைச்சரவை. இங்கே வந்து மத்திய அரசில், இங்கே மாநில அரசில் பார்த்திங்கன்னா ஆளுநருக்கு உதவி செய்ய மற்றும் ஆலோசனை வழங்க முதலமைச்சர் தலைமையில் அமைச்சரவை. இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசில் பொறுத்த வரைக்கும் எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலு ப்ளஸ் எண்பத்தொம்போது சேர்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு. மத்திய அரசுக்கு எழுபத்தி நாலுனா மாநில அரசுக்கு நூற்றி அறுபத்தி மூணு. மத்திய அரசில் குடியரசுத் தலைவர் வந்துடுவார், மாநில அரசில் பார்த்திங்கன்னா ஆளுநர் வந்துடுவார். அடுத்து பாருங்கள், அடுத்து எண்பத்தொம்போது ப்ளஸ் ஆர்டிகல் வந்து பாருங்கள். மூணாவது பார்த்திங்கன்னா தலைமை வழக்கறிஞர் மற்றும் கடமைகள். தலைமை வழக்கறிஞர் எடுத்துக்கிட்டால் மத்திய அரசில் பொறுத்த வரைக்கும் அட்டர்னி ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகல் எழுபத்தாறு shortcut. இங்கே மாநில அரசை பொறுத்த வரைக்கும் அட்வொகேட் ஜெனரல்னு சொல்லுவாங்க. அதாவது நூற்றி அறுபத்தஞ்சி, அதாவது எழுபத்தாறு ப்ளஸ் எண்பத்தி ஒம்பது நூற்றி அறுபத்தஞ்சி. இங்கே அட்வொகேட் ஜெனரல் மாநிலத்தில் பொறுத்த வரைக்கும் அட்வொகேட் ஜெனரலு, மத்திய அரசில் பொறுத்த வரைக்கும் அட்டர்னி ஜெனரல்னு சொல்லுவாங்க. சரி வாங்க அடுத்து போகலாம். நாலாவது பிரதமர் மற்றும் ஆளுநரின் கடமைகள். அதாவது இவங்களோட கடமைகள் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரதமரோட கடமைகள் பார்த்திங்கன்னா, அதாவது குடியரசுத் தலைவரோட பிரதிநிதியாக பிரதமரோட கடமைன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் எழுபத்தெட்டு. இதே மாதிரி ஆளுநருக்கு முதலமைச்சரோட கடமைகள்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் எண்பத்தொம்பது, அதாவது எழுபத்தெட்டு ப்ளஸ் எண்பத்தொம்போது நூற்றி அறுபத்தேழு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆளுநருக்கு முதலமைச்சரோட கடமைகள், இது வந்து நூற்றி அறுபத்தேழு. அடுத்து பாருங்கள், அதாவது மத்திய அரசு மாநில அரசு பொறுத்த வரைக்கும். அடுத்து நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றம், இதுக்கான shortcut பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதாவது நாடாளுமன்றம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து மாநிலங்களவை, அதாவது மாநிலங்களவை மக்களவை ரெண்டு இருக்கும். அதாவது ராஜ்யசபா லோக்சபான்னு ரெண்டு இருக்கும். அதே மாதிரி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மேலவை சட்டப்பேரவைன்னு சொல்லிட்டு ரெண்டாவே இருக்கும். இது வந்து shortcut பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஆர்டிகல் எண்பது பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற மாநிலங்களவை பற்றி சொல்லுது. ஆர்டிகல் எண்பது ப்ளஸ் எண்பத்தி ஒம்பது சேர்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தொம்போது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாநில சட்டமன்ற மேலவை உருவாக்கம் மற்றும் நீக்கம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றம் மாநிலங்களவை பற்றி சொல்லுது ஆர்டிகல் எண்பது. இங்கே வந்து நூற்றி அறுபத்தொம்போது பொறுத்த வரைக்கும் அதாவது இந்தியாவில் ஆறே ஆறு மாநிலத்திலாம் பார்த்திங்கன்னா ஈரவை சட்டமன்றம் கொண்ட இதுவெலாம் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது நீக்கிட்டாங்க. இது வந்து எந்த ஆர்டிகல் படி எப்போ நீக்கினாங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து மக்களவை எடுத்துக்கிட்டால் அடுத்து மக்களவை மக்களவைன்னு பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு மாநிலங்களவை பார்த்தோமா, மாநிலங்களவை வந்து எண்பது, மக்களவை எண்பத்தி ஒன்று, அதாவது மத்திய அரசில். அடுத்து மாநில அரசில் நூற்றி எழுபது. இப்போது மக்களவை பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல் எண்பத்தி ஒன்று நாடாளுமன்ற மக்களவை, ஆர்டிகல் நூற்றி எழுபது ப்ளஸ், அதாவது எண்பத்தி ஒன்று ப்ளஸ் எண்பத்தி ஒன்பது நூற்றி எழுபது வருதுங்களா. அப்போது மாநில அரசில் சட்டமன்ற மக்களவை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபது. அதாவது லாஸ்ட்டாக ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் வந்து ஈரவை சட்டமன்றம் இருந்தது, அங்கே வந்து நீக்கியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஏழு இடம் இருந்திருக்கும், இப்போ ஆறு இடம் தான். அதாவது ஜம்மு காஷ்மீர் நீக்கினது அப்புறம் ஆறு இடம் தான் வந்து ஈரவை சட்டமன்றம் இருக்குது. அடுத்து பாருங்கள், செயல்படும் காலம், அதாவது நாடாளுமன்றம் வந்து செயல்படும் காலம், இதை பற்றி சொல்கிற ஆர்டிகல் பார்த்திங்கன்னா மத்திய அரசில் எண்பத்தி மூணு, மாநில அரசில் நூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்து பாருங்கள், உறுப்பினருக்கான தகுதிகள். மத்திய அரசில் பார்த்திங்கன்னா ஆர்டிகல் எண்பத்தி நாலு, நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து அவர் ஆகணும்னா அவருக்கான தகுதி என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது எண்பத்தி நாலு மத்திய அரசில். மாநில அரசில் பார்த்திங்கன்னா மாநில சட்டமன்ற உறுப்பினர், அதாவது எம்எல்ஏ ஆகிறதுக்கு அவருக்கான தகுதி என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் ஆர்டிகல் நூற்றி எழுபத்தி மூணு. அடுத்து பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டுவது, அதாவது நாடாளுமன்ற கூட்டம் கூட்டுவது கலைப்பது பற்றி சொல்லுது மத்திய அரசில் எண்பத்தஞ்சு, மாநில அரசில் பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி நாலு. அதாவது மாநில சட்டமன்றத்தை கூட்டுவது கலைப்பது நீட்டிப்பது எல்லாத்தையும் பற்றி சொல்லுது நூற்றி எழுபத்தி நாலு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளஸ் எண்பத்தி ஒம்பது shortcut டில் வரது. அடுத்து பாருங்கள், அதாவது சிறப்பு அதிகாரம். அடுத்த பாயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவரோட சிறப்பு அதிகாரம் என்ன, ஆளுநரோட சிறப்பு அதிகாரம் என்ன அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல். இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசில் குடியரசுத் தலைவர் வந்துடுவார், அதாவது ஆர்டிகல் எண்பத்தி ஏழு. நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவரோட அதிகாரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கத்தான் ஆர்டிகல் எண்பத்தி ஏழு. அடுத்த ஆர்டிகல் பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தாறு, எண்பத்தி ஏழு ப்ளஸ் எண்பத்தொம்போது சேர்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தாறு. இது வந்து ஆளுநரோட சிறப்பு அதிகாரம். அதாவது நாடாளுமன்றத்தில் ஆளுநர், அதாவது சட்டமன்றத்தில் ஆளுநரோட சிறப்பு அதிகாரம் பற்றி சொல்லுது ஆர்டிகல் நூற்றி எழுபத்தாறு. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், வாக்களிப்பது. ஆர்டிகல் நூறு வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற அவையில் வாக்களிப்பது பற்றியது. ஆர்டிகல் நூற்றி எண்பத்தொம்போது சட்டமன்ற அவையில் வாக்களிப்பது. அதாவது நாடாளுமன்ற அவையில் வாக்களிக்கிறதுக்கு ஆர்டிகல் நூற்றி நூறை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சட்டமன்றத்தில் வாக்களிக்கணும்னா ஆர்டிகல் நூற்றி எண்பத்தொம்போது யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து கூட்டுக்கூட்டம். கூட்டுக்கூட்டம் எடுத்துக்கிட்டால் அதாவது நாடாளுமன்ற இரு அவைகள் கூட்டுக்கூட்டம் கூட்டுதல். அதாவது கூட்டுக்கூட்டம் கூட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் கூட்டுவார். அதாவது நூற்றி எட்டு நூற்றி எட்டுனா வந்து எமர்ஜென்சின்னு சொல்லலாம். எமர்ஜென்சி டைமில் கூட்டுக்கூட்டம் கூட்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். தலைமை யார் வகிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தான் தலைமை வகிப்பார். அடுத்து அடுத்து பாருங்கள், மசோதா அறிமுகம். அதாவது நாடாளுமன்றத்தில் ஒரு புதிய மசோதா அறிமுகம் பண்ணனா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகல் நூற்றி ஏழு யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து சட்டமன்றத்தில் புதிய மசோதா அறிமுகம் பண்ணனா ஆர்டிகல் நூற்றி தொண்ணூத்தாறு யூஸ் பண்ணுவாங்க. இது பாருங்கள், நூற்றி ஏழு ப்ளஸ் எண்பத்தி ஒம்பது நூற்றி தொண்ணூத்தாறு வரும். அதாவது எயிட்டி நைன் ப்ளஸ் கட்டு. அடுத்து பாருங்கள், ஒப்புதல். அதாவது மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்குவது பற்றியதை ஆர்டிகல் பார்க்க போகிறோம். அதாவது மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்குகிற ஆர்டிகல் பார்க்கலாம் வாங்க. அதாவது நாடாளுமன்றம் பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல் நூற்றி பதினொன்று யூஸ் பண்ணி மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்குவாங்க. ஒப்புதல் வழங்குவது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே குடியரசுத் தலைவர். அதாவது நூற்றி பதினொன்று யூஸ் பண்ணுவாங்க நாடாளுமன்றத்தில். ஆர்டிகல் இரநூறு பொறுத்த வரைக்கும் மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்குவது சட்டமன்றத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் தான் ஒப்புதல் வழங்குவார். அடுத்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்தியன் பாலிட்டியில் எண்பத்தொம்போது ப்ளஸ் shortcut, அதாவது ஆர்டிகல் வந்து பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு shortcut பார்க்கலாம். Okay, thank you.